அகஸ்தியர் வந்து பூஜை பண்ணதுனால சுவாமியோட பேர் வந்து அகஸ்தி. திருமண தடைகள் இருந்தால் விலகும். பெரிய பெரிய பரிகாரங்கள்லாம் எதுவுமே கிடையாது.
நான் வந்து சார் அருப்புக்கோட்டை சார். அருப்புக்கோட்டையிலேருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் சார். நாங்கள் எத்தனை தடவை சென்னைக்கு இந்த ரோட்டில் நிறையா போயிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது ஆக்சுவலாக. ஆனால் வந்து இந்த மாதிரி ஷூட்டிங் பார்ட்டி இந்த மாதிரி ஊத்து வேற இருக்குங்கிறாங்க அந்த கோயிலில் வந்து ஆக்சுவலாக. அது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு உண்மையிலே வந்து. அவங்க அருப்புக்கோட்டையிலேருந்து இன்றைக்கி கூப்பிட்டு வந்தாங்க என்னைய. அதை பார்க்குறக்காண்டி தான் நானும் வந்திருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா இப்படி ஒரு கோயிலை நான் பார்த்ததே கிடையாது சார். உண்மையிலேயே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது சார். உண்மையிலேயே வந்து ஷூட்டிங் ஏரியா மாதிரி இருக்குது சார். நல்லா அமைதியாக இருக்குது, நல்ல சூழ்நிலை, அருமையான சூழ்நிலை.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கனகத்திடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பாடகவள்ளி தாயாருடனமர் அகத்தீஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. இப்போ நீங்கள் இந்த திருக்கோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் Karungalakudi பக்கத்தில் திருச்சுனைன்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவில் அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்ததற்கான ஸ்தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவன் பார்வதி திருமணம் வந்து கைலை மலையில் நடந்து கொண்டிருந்த பொழுது பூமி வந்து பாரம் தாங்காமல், அதாவது வடபக்கம் தாழ்ந்தும் தென்பக்கம் வந்து உயர்ந்தும் இருக்கும். அப்பொழுது இந்த பூமியை வந்து சரிசமம் பண்ணுறதுக்காண்டி சிவபெருமான் வந்து அகஸ்திய முனிவரை வந்து கூப்பிடுவார். அவரை கூப்பிட்டு நீ தென்பக்கமாக நீ நடந்து போ, நீ நடந்து போக நடந்து போக பூமி வந்து சரிசமமாயிடும் அப்படின்னு சொல்லி சுவாமி சிவன் வந்து அகஸ்தியர்கிட்ட சொல்கிறார். அகஸ்தியருக்கு வந்து ஒரு பெரிய மன வருத்தம் என்ன அப்படின்னா, தேவர்களும் முனிவர்களும் பிரம்மா விஷ்ணு எல்லாருமே வந்து உங்கள் திருமண கோல காட்சியை பார்க்கறதுக்காண்டி இங்கே கூடியிருக்காங்க. நான் வந்து இந்த தென்பக்கமாக நடந்து போயிட்டு அவங்க திருமண கோல காட்சியை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு வந்து அகஸ்திய பெருமானுக்கு வந்து ஒரு பெரிய மன வருத்தம். அந்த மன வருத்தத்தை போக்கக்கூடிய வகையில் சிவன் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ தென்பக்கமாக நீ நடந்து போ, நீ நடந்து போக நடந்து போக பூமி வந்து சரிசமமாயிடும். அப்போ வந்து எங்கே வந்து எங்கள் திருமண கோலத்தை காட்சி பார்க்கணும்னு நினைக்கிறியோ எங்களை வந்து மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோ, அடுத்த நிமிஷமே வந்து திருமண கோலத்தோட காட்சி தருவோம் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து சொல்லிடுறார். அவருடைய உத்தரவை வந்து ஏற்றுக்கொண்டு அகஸ்திய பெருமான் இந்த வழியாக வந்திருக்கிறார். இந்த வழியாக அந்த திருச்சுனைன்ற கிராமத்துக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு மனசுல வந்து சிவபூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு தோன்றி இருக்கு. அப்போ வந்து சுற்றி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பாறை கல்லுமா தான் இருந்திருக்கு. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்போ வந்து சிவபூஜை பண்ணுறதுக்கான இடம் வந்து அவருக்கு சரியாக அமையலை. அப்போ வந்து சிவனை நோக்கி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு தன் கையினால் வந்து சிவலிங்கத்தை பிடிச்சிருக்கார். பாறையிலேருந்து அவராக தோன்றியவர் தான் அந்த சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. நீங்கள் சுவாமியை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு வடிவமைப்பாகவே இருக்க மாட்டார் சுவாமி. பாறையிலேருந்து அவராக தோன்றியவர். நம்ம வந்து சிவனை வந்து உருவாக்கியாச்சு. தீர்த்தத்துக்கு அபிஷேகத்துக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கும் போது தான் சுனையும் வந்து சுவாமி வந்து அகஸ்திய பெருமானை வந்து உருவாக்குறார். அதனால அந்த சுனையை வச்சு தான் இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சுனை அப்படின்ற பேரே வந்து வந்திருக்கு. இந்த சுனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த காலத்துலையும் வற்றாத தீர்த்தமாக வந்து இப்பொழுது வரைக்கும் இருக்கிறது. இந்த சுனை தீர்த்தத்தினால தான் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகமும் நடக்குது. இங்கே உள்ள மக்கள் குடித நீரும் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ சிவனையும் உருவாக்கியாச்சு, நம்ம தீர்த்தத்தையும் உருவாக்கியாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம திருமண கோல காட்சியை பார்த்தா நம்மளுக்கு வந்து மன நிறைவாக இருக்கும்னு சொல்லி சுவாமி வந்து விருப்பப்படுறார். அகஸ்திய பெருமானுடைய விருப்பத்தை இருக்க எங்க பார்த்தீங்க அப்படின்னா எதிர்த்தாப்புல பரம்பு மலைன்னு சொல்லுவாங்க, பிரான் மலை. நீங்கள் பெரும்பாலும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவனும் அம்பாளும் திருமண கோல காட்சியோட அங்கே தான் திருமண கோல காட்சியோட தான் இருப்பாங்க. திருமண கோல காட்சியை வந்து சுவாமி அகஸ்திய பெருமான் வந்து பார்க்குறார். நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா சிவனும் அம்பாளும் திருமண கோலத்தோட உக்காண்ட கோலத்தோட இருப்பாங்க. சுவாமி வந்து அம்பாளுடைய ஒரு கையை பிடிச்சுண்ட மாதிரியும் இன்னொரு கை வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு தாமரை பூவை வந்து தலையில சூடி வர்ற மாதிரியும் தான் அந்த திருக்கோலத்துல தான் சுவாமி அம்பாளும் இருப்பாங்க. அகஸ்திய பெருமானால உருவாக்கப்பட்ட லிங்கம். அகஸ்தியர் வந்து பூஜை பண்ணதுனால சுவாமியோட பேர் வந்து Agastheeswarar அப்படின்னு பேரு. அம்பாள் பேர் வந்து பாடகவள்ளி அம்மன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கச்சராயம்பட்டி, கரகிப்பட்டி, ராயர்பட்டி, அட்டப்பட்டி, கல்லம்பட்டி, Thumbaipatti இந்த மாதிரி கிராமங்கள்லாம் இருக்குது. இந்த கிராமங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து குலதெய்வம். அந்த கிராமத்துலேருந்து வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்பாளை வந்து அழகி யாத்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் வந்து இப்போ பசுமாடு வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த பசுமாடு கண்டு போட்டது அப்படின்னா முதல்ல பாலை கறந்து எடுத்துகிட்டு வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டுல மதுரையை ஆண்ட மாறவர்ம சுந்தர பாண்டியன் அப்படிங்கிற ராஜாவால் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாயக்கர் காலத்தில் நந்தி மகாமண்டபம் வந்து கட்டப்பட்டது. நீங்கள் என்ன உள்ள ஆலயத்துக்குள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நந்திக்கு பக்கத்தில் 3 விக்கிரகம் வந்து இருக்கும். ஒரு தூணில் 3 விக்கிரகம் வந்து இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 3 அந்த விக்கிரகத்தோடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியாண்டி, சின்னாண்டி, வெள்ளையம்மாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
முதல்ல வந்து இந்த பாண்டிய மன்னர் வந்து கட்டினதுக்கப்புறம் நாயக்கர் வந்து அடுத்து இந்த நந்தி மகாமண்டபத்தை வந்து கட்ட வரார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊர் கிராம மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த கோவிலை வந்து பழமை மாறாமல் தான் இருக்கணும், இதுக்கு மேலே நீங்கள் வந்து திருக்கோவில் பணியை வந்து நீங்கள் வந்து கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராம மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மன்னர் வந்து அந்த ஒரு வருத்தத்துடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி வந்து அவருடைய அரண்மனைக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களுடைய கனவுல, அதாவது சொப்பனத்தில் போய் சிவபெருமான் வந்து வயதான ரூபத்தில் போய் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க, நடக்கிற காரியம் நல்லபடியாக நடக்கட்டும், நீங்கள் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து சொல்லிடுறார். மறுபடியும் மறுநாள் வந்து போய் வந்து அந்த யார் கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க 3 பேரும் போய் மன்னரை போய் பார்த்து, இந்த மாதிரி நீங்கள் வந்து திருப்பணி வேலையை நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து தெரியாமல் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அவங்க மன்னர்கிட்ட சொல்லிடுறாங்க. மன்னர் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு காரியங்கள்லாம் வந்து இந்த திருப்பணி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து அந்த 3 பேரை கூப்பிட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ உடல் உழைப்பு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த ஆலயம் கட்டுறதுக்கு இவ்வளோ உடல் உழைப்பு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இந்த கோவிலில் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு தூணு மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மன்னர் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியத்தோடு வந்து கேட்டிருக்கார், இவர் இவ்வளவு உழைப்பு கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க, பொன் பொருள் கேட்காம நீங்கள் என்ன ஒரு கல் தூணு மட்டும் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து கேட்குறார். இல்லை, எங்களுக்கு பொன் பொருள் மேலாம் ஆசைகள்லாம் கிடையாது, எங்களுக்கு வந்து ஒரு தூணு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க இருந்து மறைஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வம்சாவளிகள் இன்னை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூணில் அவங்கள வந்து சில ரூபமாக விடுவிச்சு இப்போ வரைக்கும் அது தனி வழிபாடுகளை தான் பண்ணிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் மாடு கண்டு போட்ட உடனே அந்த பாலை கறந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பெரியாண்டி, சின்னாண்டி, வெள்ளையம்மாள் ஆகிய மூவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறது, எண்ணெய் காப்பு சாத்துறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த கோவிலில் பெரும்பாலும் என்ன ஒரு இதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, திருமண தடைகள் இருந்தால் விலகும். பெரிய பெரிய பரிகாரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா சுவாமிகிட்ட வந்து என்னால் என்ன முடியுமோ நான் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். ஏன்னா சுவாமி வந்து நீ எனக்கு இதை பண்ணாதான் நான் உனக்கு இதை தருவேன்ற எந்த சுவாமியும் சொல்ல கிடையாது. நம்மளுடைய ஒரு ஆத்ம திருப்திக்காண்டி நம்ம சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நான் சுவாமிக்கு வஸ்திரம் வாங்கி சாத்துறேன், ஒரு மாலை வாங்கி சாத்துறேன், பால் அபிஷேகம் பண்ணுறேன், இந்த மாதிரி வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். அந்த பிரார்த்தனை நடந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த என்ன நம்ம பிரார்த்தனை பண்ணோமோ அந்த பிரார்த்தனையை கொண்டு வந்து சுவாமிகிட்ட கொண்டு வந்து செலுத்திடணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் சிவன் தனியாக இருக்காங்க. அது போக அகஸ்திய பெருமான் இருக்கார். அகஸ்தியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நட்சத்திரம் வந்து ஆயுள்ய நட்சத்திரம். பிரதி மாதம் வரக்கூடிய அவருடைய ஆயுள்ய நட்சத்திரத்தன்னைக்கு அவருக்கு விசேஷமாக பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெறும். சுவாமிக்கு அம்பாளுக்கு அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி, அதாவது பைரவ சுவாமிக்கு தேய்பிறை அஷ்டமி பூஜை வந்து மிக சிறப்பாக நடைபெறும். யாருக்காவது இந்த தொழிலில் வந்து கொஞ்சம் வந்து இதாக இருந்தது அப்படின்னா அந்த தொழில் வந்து நன்றாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி பூஜை வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோக சிவராத்திரி பூஜைகள் மற்றும் பிரதோஷ பூஜைகள் அனைத்துமே இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நடக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், விசேஷ காலகட்டங்களில் வந்து 1 மணி வரைக்கும் இருக்கும்.
Melur TV நேயர்களே, இந்த கோவில் திருக்கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரம்லாம் கிடையாது.
சாயங்காலம் 4 மணிலேருந்து 7:40 வரைக்கும் இந்த கோவில் வந்து திறந்திருக்கும்.
மேலூர்லேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் முன்னதாக அமைந்திருக்கிற இந்த திருச்சுனை அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாங்க, அந்த தரிசனம் பண்ணுங்க. சுவாமியோட அருளையும் அம்பாளோட அருளையும் பரிபூர்ணமாக பெற்று சுவாமியோட அருள் பிரசாதத்தை எல்லாரும் பெற்று செல்லணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம்.
வான்முகில் வளாது பெய்க, மணிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேல்மைகுல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேல்மைகுல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பாடகவள்ளி தாயாருடனமர் அகத்தீஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.